வணக்கம், apj அருள். இனிய நாள் அக்டோபர் 5ஆம் நாள். ஆம், திருவருட்பிரகாச வள்ளலார் பிறந்த நாள். எல்லா சமயங்களுக்கும் எல்லா மதங்களுக்கும் எல்லா மார்க்கங்களுக்கும் ஓர் உண்மை பொது நெறியாக விளங்கும் சுத்த சன்மார்க்கத்தை அருளால் கண்டு வெளிப்படுத்திய வள்ளலாரின் பிறந்த நாள் அக்டோபர் 5. மேதகு தமிழ்நாடு அரசு இந்த இனிய நாளை தனிப்பெருங்கருணை நாளாக அறிவித்து உள்ளது. இந்த நாளுக்கு தனிப்பெருங்கருணை என பெயரிட்டது மிகவும் சரியே, பொருத்தமாக உள்ளது. மாண்புமிகு முதல்வருக்கு நமது நன்றிகள். அன்பர்களே, உலகில் எத்தனையோ சமயங்கள் உள்ளன. அதில் பல நூறு கடவுளர்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. மக்களில் பெரும்பாலானோர் கடவுள் நம்பிக்கை கொண்டவர்கள். ஆனால் அவர்களின் நம்பிக்கை அவரவர்கள் சார்ந்துள்ள சமயத்தின் கடவுள் மீது மட்டுமே இருக்கும். மற்ற சமய கடவுளர் மீது நம்பிக்கை வைப்பதில்லை அல்லது பற்று கிடையாது. அப்படித்தானே? இந்நிலையில்தான் 19ஆம் நூற்றாண்டில் வள்ளலார் அவர்கள் உலக மக்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளும் வகையில் ஓர் உண்மை இருப்பதை காண்கிறார். ஆம், ஒரு பொது வழியில் உண்மை கடவுளை கண்டு தரிசிக்கிறார். அந்த உண்மை பொது வழியை உலகிற்கு வள்ளலார் வெளிப்படுத்துகிறார்கள். வள்ளலார் காட்டிய கடவுளை எல்லா சமய மத மார்க்கத்தார்களும் ஏற்றுக்கொள்ளும்படியாக, அவர்கள் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளும்படியாக உள்ளது என்பதே இங்கு சிறப்பாகவும் வியப்பாகவும் உண்மையாகவும் உள்ளது. இன்று மக்கள் சுத்த சன்மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டனர். அவர் வெளிப்படுத்திய கடவுள் கொள்கையை சற்று பார்ப்போம். வள்ளலார் தனது வழிபாட்டில் கொண்ட கடவுள் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழும் பொருட்டு அண்டங்களையும் உலகங்களையும் உயிர்களையும் பொருள்களையும் மற்ற எல்லாவற்றையும் தோற்றுவித்து துருசு நீக்குவித்து பக்குவம் வருவித்து அருள்கின்ற ஓர் உண்மை கடவுள் உண்டென்றும் அக்கடவுளை உண்மை என்பால் கருத்தில் கருதி வழிபடுகிறேன் என்கிறார் வள்ளலார். வழிபட்டேன். இறைவா, நீயே விரைந்து வந்து உண்மையை எனக்கு தெரிவிக்க வேண்டும் என பணிந்து கண்ணீர் விட்டு வேண்டி நின்றேன் என்கிறார் வள்ளலார்.
எந்த ஒரு ஆசாரம் இல்லாமல் வழிபாட்டிலே கடவுள் இவரே என கருத்தில் எடுத்துக்கொள்ளாமல் கருணை மட்டுமே கொண்டு இறைவனிடமே உண்மையை தெரிவிக்க வேண்டுகின்ற ஒரு புதிய வழியில் தான் முயற்சித்ததாக பதிவு செய்கிறார் வள்ளலார். அந்த புதிய வழியில் அவரின் கருணை நன்முயற்சியில் பயனாக ஆண்டவரின் உண்மை அறிவினில் தெரிந்தது. உள்ளத்திலே ஆண்டவரின் சொரூபம் அருட்பெரும் ஜோதிமயமாக கண்டு களித்தேன். அண்ட பிண்டத்தில் இறைவனின் பெருங்கருணை செயல்கள் அனைத்தும் கண்டு இன்பம் அடைந்தேன் என்கிறார் வள்ளலார். இறைவனின் பெருமையையும் தரத்தையும் உணர்வதே அருளும் இன்பமும் ஆகும். ஆண்டவரின் பெயராக வள்ளலார் அறிவித்தது பெருங்கருணை. பெருங்கருணை கடவுளே, அதுவும் தனித்தலைமை பதியாகிய பெருங்கருணை என்கிறார் வள்ளலார். சுத்த சன்மார்க்கத்தின் மகா மந்திரம் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த மகா மந்திரத்தில் சுட்டி காட்டிய உண்மை தனிப்பெருங்கருணையே. பெருங்கருணை ஆண்டவரின் அருளை பெறுவதற்கு, பெருங்கருணை பேரை கொண்ட ஆண்டவரின் அருளை பெறுவதற்கு கருணை ஒன்றே சாதனம் என்கிறார் வள்ளலார். பெருங்கருணை எங்கும் நீக்கமற நிரம்பியுள்ளது. இந்த பெருங்கருணை பெருவெளியில், பெருவெளியாகிய பெருங்கருணையில்தான் எல்லாம் தோன்றுகிறது. கடவுள், கடவுளின் கருணை, தோற்றுவிக்கப்பட்ட காட்சிகள் இவையே இயற்கை எனப்படுகிறது. இயற்கையின் வடிவம் அறிவுமயம். அறிவு ஒளியாக உள்ளது. நம்முள் சிரசில் விளங்கும் ஒளியை கொண்டு பெருவெளி பேரொளியை காணலாம் என்கிறது சுத்த சன்மார்க்கம். நமது கருணை செயலால் இறைவனின் பெருங்கருணை செயலை கண்டு களிக்கலாம் என்கிறது சுத்த சன்மார்க்கம். அருளால் அவத்தைகளை நீக்கிக் கொண்டு நித்திய பேரின்ப வாழ்வில் வாழ வழிகாட்டுகிறது வள்ளலாரின் சுத்த சன்மார்க்கம். அன்பர்களே, எல்லா சமய மதங்களும் நல்லதையே போதிக்கிறது. ஆனால் வள்ளலாரின் சுத்த சன்மார்க்கம் உண்மையை காட்டுகிறது. அக்டோபர் 5 இந்த தனிப்பெருங்கருணை தினத்தில் உண்மை செய்விக்கின்ற இடமாகிய வடலூர் சத்தியஞான சபை வடக்கு திசைக்கு செல்வோம் வாரீர்.
அங்கு சென்று தெற்கு திசை நோக்கி நின்று, உண்மை ஆண்டவரே, உண்மையை எனக்கு விரைந்து தெரிவிக்க வேணுமாய் நினைந்து நினைந்து பணிந்து பணிந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து கண்ணீர் விட்டு வேண்டி நிற்போம். அன்புடன் apj அருள். அனைவருக்கும் தனிப்பெருங்கருணை தின வாழ்த்துக்கள். மகிழ்வுடன் வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.